வணக்கம் நண்பர்களே, நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து உங்களுக்கு சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மாத்திரை நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா போதுங்க. குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரத்திலிருந்து ஒரு ஒரு மணி நேரத்து வரைக்கும் விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. அவ்வளோ தூரம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது மூலிகை மருந்துனால தயாரிக்கக்கூடியதுனால யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாங்க. இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாது. சார் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், முப்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், அறுபத்தஞ்சு ஆகுது சார், எழுபத்தஞ்சு ஆகுது, எண்பத்தஞ்சு ஆகுது, ஏன் நூறு வயதுக்கு மேலே ஆகுதுனாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். மூலிகை பொறுத்த அளவு யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாது. மூலிகைங்களுக்கு பொறுத்த அளவு வயது என்பது ஒரு நம்பர், அவ்வளோதான். இது யார் சாப்பிட்டாலுமே வேற லெவலில் வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. அதேமாரி விரப்புத்தன்மை பிரச்சனை இருக்குது சார், விரப்புத்தன்மையே சுத்தமாக இல்லை சார், ஜீரோ பர்சன்ட்ல இருக்கு, ஆண் உறுப்பு இருக்கிறது ஒன்று இல்லாதது ஒன்று. ஒரு சின்ன பையனுக்கு எவ்வளோ தூரம் எவ்வளோ பெருசு இருக்கோ அதை விட சின்னதாக இருக்குங்க. ஒரு சுண்டு விரல் பெருசு தாங்க இருக்குது, அரைஞ்சு தாங்க இருக்குது, ஒரு இன்ச்சு தாங்க இருக்குது, ஒரு இன்ச்சு கூட இல்லைங்க. உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சுங்க. நல்லா தாங்க இருந்தது. சுயன்பம் அடிக்கடிக்கு அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால எனக்கு ஆண் உறுப்பு சுத்தமாக செயல்படாமல் போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் என் மனைவி கூட நான் படுக்கவே இல்லைங்க. ஏதோ ஏதோ காரணம் சொல்லி அவாய்ட் பண்ணிட்டேன். இந்த லட்சணத்தில் நான் வேற லவ் மேரேஜ் பண்ணி தொலைச்சிட்டேங்க. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வருது. இதனால என் மனைவி என்னை விட்டுட்டு வேற ஒரு பையன் கூட பேசிட்டு இருக்கா, என்னை விட்டுட்டு வேற ஒருத்தங்க கூட போறா. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து பர்டிகுலராக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய மனைவியை நல்லா வச்சு கதற கதற செய்யலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. பெண்களுக்கு பொறுத்த அளவுக்கு ஆண்கள் கதற கதற செய்யும் போது தான் முழு சுகம் அடைவாங்க. அதேமாரி அப்போதான் வந்து ஆண்கள் நீ ஒரு ஆண் மகன்னே சொல்லுவாங்க. ஒரு நல்லா வீரமாக பாடி ஃபில்டராக மட்டும் இருந்துட்டா போதாதுங்க. இந்த இந்த இல்லற வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடா மட்டும்தான் பெண்கள் வந்து நீ வந்து ஆம்பளடா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தாண்டா ஆம்பளை, உன்னை தவிர நான் வேற எவன் கூட இந்த ஜென்மத்தில் படுக்க மாட்டேனான்ற ஒரு ஃபீல் வரும். அதனால வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டங்களுக்கு இந்த மூலிகை மருந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. இது இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும். அதனால நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த மூலிகை ஒரே ஒரு மூலிகை மாத்திரை நீங்கள் எடுத்து பாருங்க. உங்கள் லைஃபையே வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது மூலிகை மருந்துன்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் சரி பக்க விளைவுகளும் சரி ஏற்படுத்த போறதே இல்லை. ஏன்னா இது மூலிகை நிரந்தரமா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய வல்லமை படைத்ததுங்க இந்த மூலிகைகள் பொறுத்த அளவுக்கு. இது என்னென்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது பத்து நாள் சாப்பிடணும், பதினஞ்சு நாள் சாப்பிடணும், ஒரு மாதம் சாப்பிடணும், ஒரு வருஷம் சாப்பிடணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும், தொண்ணூறு நாள் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தும். விந்துவில் வந்து உயிரணுவை வந்து உற்பத்தியை அதிகப்படுத்தி தரும். அதாவது ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே இந்த ஒரு மூலிகை மருந்தே சரி பண்ணி கொடுத்துரும். இதுவே நீங்கள் வேற இடம் போய் வாங்குனீங்கன்னா நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு மருந்து வாங்கணும், விந்து சீக்கிரம் வெளியேறத்தை தடுத்து நிறுத்தத்துக்கு ஒரு மருந்து வாங்கணும், விந்துவில் உயிரணு உற்பத்தி படுத்துறதுக்கு ஒரு மருந்து வாங்கணும். இந்த மாதிரி எண்ணற்ற மருந்துகளை நீங்கள் தனித்தனி தனியாக வாங்கி பயன்படுத்தணும். அதுவும் அவன் சொல்லுவான், சார் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும், தொண்ணூறு நாள் சாப்பிடணும், இந்த கட்டுப்பாடு இருக்கணும், அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, வாயை கட்டணும், வயிற்று கட்டணும் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரிலாம் சொல்லுவான். அதுவும் இல்லாமல் இன்னொன்று சொல்லுவான் சூப்பராக ஒன்று, இந்த மருந்து சாப்பிடும் போது நீங்கள் ரெண்டு பேரும் சேரவே கூடாது, சேர்ந்தீங்க அவ்வளோதான் போச்சு அப்படின்றவான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பயந்துக்கிட்டு அதே மாதிரியே சாப்பிடுவீங்க. கடைசியில் ரிசல்ட் கிடைச்சதானா? கண்டிப்பாக கிடைக்காது உங்களுக்கு. அதனால் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்த மூலிகை மருந்து வாங்குற முதல் நாளே நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை உடனே தடுத்து நிறுத்தும். விந்து நீர்த்து போய் தண்ணி போல இருந்ததுன்னா கெட்டிப்பட வைக்கும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, விந்துவில் வந்து அந்த உயிரணு நீர்ந்து கர்ப்பப்பைக்கே போக மாட்டிருக்கு, போகிறதுக்குள்ளே இறந்து போகுது, நானும் பல லட்சம் செலவு பண்ணிட்டேன், பல கோடிகளில் செலவு பண்ணிட்டேன், பல ஆயிரங்கள் செலவு பண்ணிட்டேன், இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனே இல்லை அப்படின்றவங்களும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை சாப்பிட்ற இருபத்தி ஒரு நாள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள குழந்தை நிறுத்துறோம். குழந்தை நிற்கிறதுக்கு மட்டும்தான் அந்த இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் டைம் சொல்கிறோம். இந்த நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடுறதுக்கோ, விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்துறதுக்கோ, நீர்த்து போன விந்து இருங்க செய்யறதுக்கோ எந்த ஒரு டைமும் கிடையாது. சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே உங்களுக்கு வந்து வேற லெவலில் ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க இது. இன்னும் என்னென்ன மாதிரி நன்மைகள் நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது மூலிகைன்றதுனால நம்மளுக்கு இதுதான் அதுதான்லாம் சொல்ல முடியாதுங்க. இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்டது டோட்டலாக வேலை செஞ்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இதனுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இருநூத்தி நாற்பத்தி எட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி தழைகளும் காண கிடைக்காத அரிய வகை மூலிகைகளும் அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து நம்ம எடுத்துட்டு வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வந்து இதை பதப்படுத்தி மறுபடியும் இன்னும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வந்து இதை பக்குவமாக்கி அதுக்கப்புறம் வந்து ஆக மொத்தம் தொண்ணூறு நாட்கள் வந்து இதை பதப்படுத்தி மருந்தா மாற்றி மக்களுக்கு கொடுக்குறோம். இந்த மக்களுக்கு கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரத்தோட்டம் சீராக இருக்குது. ஹார்ட் பேஷண்ட் சாப்பிடலாம், பிபி பேஷண்ட் சாப்பிடலாம், எனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, ஹார்ட் பேஷண்ட்டு இந்த மருந்து எடுக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை பை எடுக்கும் போது ஏதாவது பத்தியம் இருக்கணுமா, இல்லை அது சாப்பிடக்கூடாதா இது சாப்பிடக்கூடாதுன்னா தாராளமாக நீங்கள் எதை வேணாலும் வெளுத்து கட்டலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இதுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் இன்றளவிலும் உலக நாடுகள்லேயே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட். மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும்னு ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்க. சுருங்கி போன ஆணுறுப்பு பழையபடி நீளமாயிடும், தடிமனாயிடும். அதாவது நல்லா தான் இருந்திருக்கும் பதினெட்டு இருபது வயசுல, கழிப்பழக்கம் விடாம அடிச்சு விந்து வெளிவிட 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 ஆணுறுப்பு நெளிஞ்சு உள்ள இழுத்துட்டு போயிட்டே இருந்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுறுப்புகளை ஆணுறுப்பு டச் பண்ணும் போதே விந்து தானா வெளியே வந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பக்கவிலும் பின்விலையும் கிடையவே கிடையாது. சாப்பிட்ட முதல் நாளே வேலை செய்யும். நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சூப்பராக குவாலிட்டியாக மாறிடும். சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணுறுப்பு சின்னதாகிடுச்சு, நெளிஞ்சு போயிடுச்சு, உள்ள இழுத்துட்டு போயிடுச்சுன்றவங்க இதை சாப்பிடும் போது முதல் நாளே பழையபடி கொண்டு வந்து விட்டுரும். இது கண்டினியூவாக சாப்பிடும் போது இந்த ஒரு பேக்கில் முப்பது மாத்திரை வரும். இது மட்டும் கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு லைஃப் லாங் ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி வரவே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான அருமருந்து, மிஸ் பண்ணிடாதீங்க. இது இன்னும் யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள்னால அடிமையாயிட்டு அதுல இருந்து மீண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் மனைவி கூட ஒன்று சேரலாம்னு நினைப்பாங்க. ஆனால் ஒன்று சேரவே முடியாது. ஏன்னா ஆண் உறுப்பு சுத்தமாக விருப்பத்தன்மை இருக்காது. விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை கண்டினியூவாக ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் பயப்படாம இந்த வீடியோவில் தெரியுங்கிற அந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா உடனடியாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்றேன் கேளுங்க. நம்ம நண்பர் சொல்லியிருப்பான், அவன் கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு குடிச்சிட்டு போயிருப்பான். பீரோ பிரியாந்தியோ ஏதோ ஒன்று சரக்கு அடிச்சுட்டு போய் மச்சான் நான் ஒரு மணி நேரம் வச்சு செஞ்சேன், ரெண்டு மணி நேரம் வச்சு செஞ்சேன், நைட்ல வச்சு செஞ்சேன்னுவான். நீங்களும் அதை நம்பி குடிச்சிட்டு அப்படியே போவீங்க. ஸ்டார்டிங்ல நல்லா அவன் சொன்ன மாதிரியே வேலை செய்யும். போக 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 அந்த குடிக்கு நீங்க அடிமையாயிட்டு குடி உங்களை விடாது. அதுக்கப்புறம் ஆண் உறுப்பு சுத்தமாக செயல்படாது. செயல்பட்டான்னா செயல்படலாம் இல்லை, குடிக்கு அடிமையானதுக்கு அப்புறம் அதுல இருந்து நீங்க மீண்டு வரவே முடியாது. குடியிலேருந்து குடியிலேருந்து சப்போஸ் மீண்டு வந்துட்டாலும் பழையபடி ஆண் உறுப்பு வேலை செய்யவே செய்யாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் கண்டினியூவாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் ஏதாவது இருந்தால் கொடுத்து காப்பாத்துங்க சார் அப்படின்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ஒரு மூலிகை ஒரு உண்மையாலுமே ரொம்ப ஒரு வரப்பிரசாதம். இது நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு வேற லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். சிலர்லாம் சார் நான் கை பழக்கமும் பண்ணல, சுயன்பமும் பண்ணல, வயது காரணமாக நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, எனக்கு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கூட ஆகுது, தொண்ணூறு வயது கூட ஆகுது, வயது காரணமாக சரி வர விருப்பத்தன்மை இல்லை, மனைவி இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க, இப்போதான் வந்து அவங்க என்னன்னு தெரியல, வயசுலாம் வந்து ஆஹா ஓஹோ பசங்க இருக்காங்க, அது இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போதான் இன்னும் ஆசைப்படுறாங்க அதிகமாக. ஆனால் நம்மளால மனைவி சாட்டிஸ்பேக்ஷன் இப்போதைக்கு பண்ண முடியல, இதுக்கான சொல்யூஷன் என்னதான் சார்? நானும் மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், ஆங்கில மருந்துகள் கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அதெல்லாம் சைடு எஃபெக்ட் தாங்க ஏற்பட்டது. உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் எங்களது சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலும் நிரந்தரமாக சரியாக்கி கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு அருமருந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்துங்க வேற லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் தரும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல, தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய மனைவியை கதற விடலாம், நீ தாண்டா ஆம்பளடே, இந்த வீரத்தை எங்கடா வச்சிருந்த, இந்த மாதிரி இருந்தால் நான் ஏன்டா உங்ககிட்ட சம் சண்டை போட போடுறேன் அப்படின்னு சொல்லி சமாதானம் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. நீங்கள் பெட்ரூமில் வேற லெவலில் ஆண் மகன்னு நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வயதினரும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் உடனடியாக சரி செய்யும், குழந்தையின்மை பிரச்சனையும் சேர்த்து சரி செய்யும். அதனால் பயப்பட தேவையில்ல. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து உடனே தடுத்து நிறுத்தும். சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லைன்றவங்க சாப்பிட்ற முதல் சாப்பிட்ட முதல் நாளே ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். இந்த ஒரு மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நாலுல இருந்து அஞ்சு தடவை கண்டினியூவாக உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. சிலர்லாம் ஏழு தடவை உடல் உறவுல ஈடுபட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய ரெக்கார்டும் நான் வந்து நிறைய போட்டிருக்கேன். ஓகே, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. எங்கள் யூடியூப் சேனல்லேயே lapcare apt அடிச்சிங்கனாவே எங்களுடைய வீடியோ எல்லாமே வந்துடும். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you thank you for வாட்சிங். See you next video. I am a scientist. Thank you for வாட்சிங். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.